ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, குஷியை போன்ற சத்தான உணவு வேறு எதுவும் இல்லை. நீங்கள் நடந்தாலும் சுற்றினாலும் மகிழ்ச்சியாக இருந்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் தூய்மையாகி விடுவீர்கள். பாபா கேள்வி கேட்குறாங்க, எந்த ஒரு கர்மமும் விகர்மம் ஆகாமல் இருப்பதற்கான யுக்தி என்ன? எந்த ஒரு செயலும் பாவ செயல் ஆகாமல் இருக்கிறதுக்கான யுக்தி என்னன்னு கேட்குறார் பாபா. பதில் சொல்கிறாங்க, விகர்மத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கான சாதனம் ஸ்ரீமத். பாவ கர்மத்திலிருந்து காப்பாற்றிக்கிறதுக்கான சாதனம் எதுனா ஸ்ரீமத். பாபாவினுடைய முதல் ஸ்ரீமத் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். இந்த ஸ்ரீமத் படி நடந்தால் நீங்கள் தூய்மையாகி விடுவீர்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகள் இங்கும் அமர்ந்திருக்கிறீர்கள், மேலும் சேவை நிலையங்களிலும் அமர்ந்திருக்கிறீர்கள். அதாவது மதுபன் ப்ளஸ் அவங்க அவங்களுடைய சேவா கேந்திரம் சென்டர்ஸில். இப்பொழுது ஆன்மீக தந்தை வந்துள்ளார். அவர் நம்மை இந்த சீச்சி பழைய உலகிலிருந்து பிறகு வீட்டிற்கு அழைத்து செல்வார் என்பதை அனைத்து குழந்தைகளும் தெரிந்துள்ளீர்கள். பாவனமாக்குவதற்காகவும் வந்திருக்கின்றார். மேலும் ஆத்மாக்களுடன் உரையாடுகின்றார். ஆத்மாதான் காதுகள் மூலம் கேட்கின்றது. ஏனென்றால் பாபாவிற்கு தனக்கென்று சொந்த சரீரம் கிடையாது. எனவே சரீரத்தை ஆதாரமாக எடுத்து என்னுடைய அறிமுகம் தருகிறேன் என்று தந்தை கூறுகிறார். நான் இந்த சாதாரண சரீரத்தில் வந்து குழந்தைகளுக்கு தூய்மையாகுவதற்கான வழியை கூறுகின்றேன். அதுவும் ஒவ்வொரு கல்பமும் வந்து உங்களுக்கு இந்த யுக்தியை கூறுகின்றேன். இது ராவண ராஜ்யமாகும். இந்த ராஜ்யத்தில் நீங்கள் எவ்வளவு துக்கமானவர்களாக ஆகியிருக்கின்றீர்கள். இது சோகவனம்ன்றார் பாபா. கலியுகத்தை தான் இவ்வாறு சொல்லப்படுகின்றது. இது துக்கதாமம். சுகதாமம் என்பது கிருஷ்ணபுரி, அது சொர்க்கம். ஆனால் அது இப்போ கிடையாது. இப்பொழுது பாபா வந்திருக்கிறார் நமக்கு படிப்பு கற்றுத் தருவதற்காக என்பதை குழந்தைகள் நன்றாக புரிந்துள்ளீர்கள். பாபா கூறுகின்றார், நீங்கள் வீட்டில் கூட பாடசாலை ஏற்பாடு செய்ய முடியும். பாவனமாகி மற்றவர்களையும் பாவனமாக்க வேண்டும். நீங்கள் தூய்மையானீர்கள் என்றால் பிறகு உலகமும் தூய்மையாகிவிடும். இப்பொழுது இது கீழான அழுக்கான உலகமாக இருக்கின்றது. பாபா வந்திருக்கின்றார். மேலும் சொல்கின்றார், என்னை நினைவு செய்தீர்களானால் நீங்கள் தூய்மையாகி விடுவீர்கள். எந்த அசுர கர்மமும் செய்யாதீர்கள். மாயா உங்களை எந்த சீச்சி கர்மம் செய்விக்கின்றதோ அது அவசியம் பாவ கர்மம் ஆகிவிடும்.
முதல்ல ஈஸ்வரன் சர்வவியாபின்னு சொன்னதே மாயாதான். அதே ஃபஸ்ட்டு செய்த பாவகர்மம்ன்றார். மாயை உங்களை ஒவ்வொன்றிலும் பாவத்தை தான் செய்விக்கின்றது. கர்மம், விகர்மம், அகர்மத்தினுடைய ரகசியத்தையும் பாபா புரிய வைக்கின்றார். ஸ்ரீமத் படி நீங்கள் அரைக்கல்பம் சுகத்தை அனுபவிக்கின்றீர்கள். பிறகு அரைக்கல்பம் ராவணன் வழிப்படி நடந்து துக்கத்தை அனுபவிக்கின்றீர்கள். ஹே ஈஸ்வரா, இவருக்கு நல்ல புத்தி கொடுங்கள், இவர்கள் சண்டையை நிறுத்தட்டும் என்று பக்தி மார்க்கத்திலும் கூறுகின்றார்கள் அல்லவா? பாபா இப்பொழுது நல்ல புத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் தெரிந்திருக்கின்றோம். பாபா கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஆத்மா பதித்தமாகிவிட்டீர்கள். நினைவு யாத்திரை மூலமாக தூய்மையாக வேண்டும். மனிதர்கள் செல்வத்தை சம்பாதிக்க எவ்வளவு தூர தூரத்திற்கு குஷியோடு செல்கிறார்கள். இங்கு நீங்கள் எவ்வளவு செல்வந்தர் பணக்காரர் ஆகின்றீர்கள். பாபா சொல்கின்றார், நான் கல்ப கல்பமாக வந்து ஆத்மாக்களாகிய உங்களுக்கு என்னுடைய அறிமுகத்தை தருகின்றேன். இந்த நேரம் அனைவரும் பதீத்தமாக உள்ளனர். ஆத்மாதான் பாபாவை அழைக்கின்றது. இந்த நேரம் உலகமே தமோ பிரதானமாக இருக்கின்றது. சதோ பிரதான தேவதைகளின் சித்திரங்கள் மட்டுமே இருக்கின்றது. அவர்களுக்கு மகிமையும் பாடப்படுகின்றது. சாந்திதாமம் சுகதாமம் செல்ல மனிதர்கள் எவ்வளவு தடையை தலையை உடைத்து கொள்கிறார்கள். இங்கேருந்து வீட்டுக்கு போகணும், முக்திக்கு போகணுன்ட்டு மனிதர்கள் எவ்வளோ பக்தியில எல்லாம் செய்கிறாங்க அப்படின்றார். பகவான் எப்படி வந்து நமக்கு பக்தியின் பலன் தருவார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. இப்பொழுது பக்தியின் பலன் கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டுள்ளீர்கள். பக்தியினுடைய பலன் ஒன்று முக்தி, இன்னொன்று ஜீவன் முக்தி, ரெண்டு வித பலன் கிடைக்குது அப்படின்றார் பாபா. இது புரிந்து கொள்ள வேண்டிய ஆழமான விஷயமாகும். யார் ஆரம்ப காலத்திலிருந்து நிறைய பக்தி செய்துள்ளார்களோ அவர்கள் ஞானத்தை நல்ல முறையில் எடுத்துக்கொள்வார்கள். அதனால் நல்ல பலனை அடைவார்கள். பக்தி குறைவாக செய்தால் ஞானமும் குறைவாகத்தான் கேட்பார்கள், பலனும் குறைவாகத்தான் கிடைக்கும். கணக்கு இருக்கின்றது அல்லவா? பதவியும் நம்பர் படிதான் உள்ளது. நாளுக்கு நாள் உலகத்தின் நிலை மோசமாகிக் கொண்டு இருக்கின்றது. ஏணியில் இறங்கித்தான் ஆக வேண்டும். நீங்கள் இந்த நாடகத்தின் ரகசியத்தை புரிந்து கொண்டீர்கள். நாம் பாபாவைத்தான் நினைவு செய்ய வேண்டும் என்பது உங்கள் புத்தியில் இருக்கின்றது. பதிவேடு குறையுள்ளதாகி விடுவதைப் போல் எந்த காரியமும் செய்யக்கூடாது. பாபா சொல்கின்றார், நான் உங்கள் ஆசிரியராக இருக்கிறேன் அல்லவா? ஆசிரியரிடம் மாணவர்களின் படிப்பு மற்றும் நடத்தைக்கான பதிவேடு இருக்கும் அல்லவா?
நம்முடைய ரிஜிஸ்டர் ஃபுல்லாக பாபா கிட்ட இருக்கு இல்லையா? சிலருடைய நடத்தை மிக நன்றாக உள்ளது, சிலருடையது குறைவாகவும் சிலருடையது மிகவும் மோசமாகவும் உள்ளது. நம்பர்வார் தான் இருக்கின்றார்கள். இந்த பரம தந்தை எவ்வளவு உயர்ந்த படிப்பை கற்றுத்தருகின்றார். என்னிடம் இந்த பழக்கம் இருக்கின்றது, இதனால் நான் தோல்வி அடைந்து விடுவேன் என்பது கூட நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவுபடுத்தி புரிய வைக்கின்றார். இனிமையான குழந்தைகளே, தன்னுடைய மற்றும் பிறருடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்க வேண்டுமானால் கருணை உள்ளம் கொண்ட சமஸ்காரத்தை தாரணை செய்யவும். எப்படி தந்தை கருணை உள்ளம் உடையவராக இருப்பதால் நமக்கு டீச்சராகி படிப்பு கற்றுத்தருகின்றார். எப்படி நல்ல பதவி அடைவது என்பதற்காகவும் வழிமா வருமானத்திற்கான வழியையும் கூறுகின்றார். உலகாயத படிப்பில் அநேக விதமான ஆசிரியர்கள் இருக்கின்றனர். ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் ஒவ்வொரு டீச்சர்ஸ் இருப்பாங்க. ஆனால் இங்கே ஒரே ஒரு ஆசிரியர் தான், படிப்பு கூட ஒன்று தான். மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்கான படிப்பு தான். இதில் முக்கியமானது தூய்மைக்கான விஷயம். பாபா வழி காட்டுறாரு. யாருக்கு அதிர்ஷ்டம் இல்லையோ அவங்க என்ன முயற்சி செய்ய முடியும்? உயர்ந்த மதிப்பெண் பெறாதவர்களுக்கு டீச்சர் என்ன முயற்சி செய்வார்? பாபா எல்லைக்கப்பாற்பட்ட டீச்சர் ஆவார் அல்லவா? இந்த முழு உலகத்துக்குமே டீச்சர். ஆனால் அங்கே லிமிட்டெடு தான், ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு மட்டும்தான். ஆனால் பாபா இந்த முழு உலகத்துக்குமே டீச்சராக இருக்கார். பாபா சொல்கிறார், உங்களுக்கு வேறு யாரும் உலகத்தின் ஆதி மத்திய அந்திமத்தின் சரித்திர பூகோளத்தை புரிய வைக்க முடியாது. உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் எல்லையற்றதாக புரிய வைக்கப்படுகின்றது. உங்களுடையது எல்லையற்ற வைராகியமாக உள்ளது. அதாவது சன்னியாசிகள் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டின் மீது, அந்த உலக குடும்பத்தின் மீது, அந்த உறவினர்கள் மீது மட்டும்தான் வைராகியம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த முழு உலகத்தின் மீதே வைராகியம் அப்படின்றார். சன்னியாசிகள் துற மார்க்கத்தை சேர்ந்தவங்க, அவங்க காட்டில் இருப்பாங்க. ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ரிஷி முனிகள்லாம் காட்டில் தான் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட அந்த சதோ பிரதானத்தினுடைய சக்தி இருந்தது. அந்த சக்தி மனிதர்களை கவர்ந்து இழுத்தது. அவங்க எங்கே அந்த காட்டில் இருக்கக்கூடிய குடில்களுக்கே தேடி மனிதர்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் சன்னியாசிகளுக்கு கோவில்லாம் கட்ட மாட்டாங்க. எப்போவுமே தேவதைகளுக்கு தான் கோவில் கட்டப்படுது. நீங்கள் எந்த பக்தியும் செய்யவில்லை, நீங்கள் யோகத்தில் இருக்கின்றீர்கள். அவர்களிடம் பிரம்ம தத்துவத்தை நினைவு செய்வதற்கான ஞானம் இருக்கின்றது. அதாவது நம்ம வசிக்கக்கூடிய வீடு இருக்கு இல்லைங்களா, அதவே அவங்க பிரம்மத்தையே பகவான் நினச்சிக்கிறாங்க. ஆனால் நமக்கு தான் தெரியும் அது நம்ம வசிக்கக்கூடிய இடம்னு. அதே போல் பாபாவை தவிர வேறு யாருமே அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போக முடியாது. அந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வழி பாபாவுக்கு மட்டும்தான் தெரியும். நமக்கு தெரியும். ஆனால் நாம் வந்து இந்த பிறப்பிறப்பில் ஜன்ம மரணத்தில் வந்ததுனால மறந்துடுறோம். அந்த நாலேஜ் நமக்கு இப்போ இந்த சங்கமயுகத்தோடு முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம்லாம் தெரியாது. பாபா வந்து நினைவுபடுத்தினாதான் அடுத்த கல்பத்தில் சங்கமயுகத்தில் நமக்கு தெரியும்.
பாபா வருவதே சங்கம யுகத்தில்தான். வந்து தேவி தேவதை தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். மற்ற அனைத்து ஆத்மாக்களும் வாபஸ் சென்று விடுகிறார்கள், வீட்டுக்கு திரும்ப போயிடுறாங்க. ஏனென்றால் உங்களுக்கு புது உலகம் வேண்டும் அல்லவா? பழைய உலகத்தில் யாருமே இருக்க வேண்டாம். நீங்கள் முழு உலகிற்கும் அதிபதியாகின்றீர்கள். எப்பொழுது நம்முடைய ராஜ்யம் இருந்ததோ அப்பொழுது முழு உலகத்திலும் நாம் தான் இருந்தோம். வேறு எந்த கண்டமும் இல்லை. இங்கு நிலப்பரப்பு நிறைய இருந்தது. அங்கு நிலப்பரப்பு நிறைய இருந்தும் கூட கடலை வற்ற வைத்து நிலப்பரப்பை உருவாக்குகின்றார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு பாப்புலேஷன் அதிகமாயிட்டே போகிறதுனால அந்த கடலே என்ன பண்ணுறாங்க, வற்ற வச்சு அங்கேயே பில்டிங்ஸ்லாம் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த கடலை வற்ற வைக்கிறதுக்கு கூட அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறதெல்லாம் அந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து தான் கற்றுக்கிட்டாங்க அப்படின்றார் பாபா. நில அதிர்வு ஏற்படுகின்றது. அணு ஆயுத மழை பொழிந்தால் என்ன செய்வார்கள்? வெளியில் வர முடியாது அல்லவா? இயற்கையின் சீற்றங்கள் நிறைய வரும். இல்லையென்றால் இவ்வளவும் எப்படி விநாசமாகும்? இவ்வளோ பெரிய உலகம் எப்படி விநாசமாகும்? இன்று என்ன இருக்கின்றது, நாளை என்னவாக போகின்றது? இவை அனைத்தும் குழந்தைகள்தான் தெரிந்திருக்கின்றீர்கள். இந்த ஞானத்தை வேறு யாரும் தர முடியாது. பகவானுடைய மகா வாக்கியம் மன் மனாபவ. அதாவது தேக சகிதமாக தேகம் உட்பட தேக சம்பந்தங்கள் அனைத்தையும் விட்டு என் ஒருவனை நினைவு செய்யவும். இதில்தான் முயற்சி உள்ளது. ஞானம் ரொம்ப ஈஸி, சின்ன குழந்தைகள் கூட சொல்லிடுவாங்க. மற்றபடி தன்னை ஆத்மானு உணர்ந்து பாபாவை நினைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது பெரியவர்களுடைய புத்தியிலே தங்கிறது இல்லை. இப்போ சிறியவர்கள் எப்படி நினைவு செய்ய முடியும்னு கேட்குறார் பாபா. சிவபாபா சிவபாபான்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு அது புரிஞ்சிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்காது. அந்த ஆர்கன்ஸ்லாம் உடல் உறுப்புகள்லாம் பெருசாக பெருசாக தான் அந்த நினைவில் அவங்க அதிகமாக ஈடுபட முடியும். சின்ன குழந்தைகள்லாம் நினைவு செய்ய முடியாது இல்லைங்களா? வாயால் சொல்லுவாங்க, ஆனால் அது புரிஞ்சிக்க முடியாதுன்றார். நானும் புள்ளி, பாபாவும் புள்ளி. இது நினைவில் வருவது கடினமாக உள்ளது. இதனை சரியான ரூபத்தில் நினைவு செய்ய வேண்டும். அதே போல் நம்ம ஆத்மா சின்னதாக இருக்கும், பாபா பெரிய பாயிண்ட்டாக இருக்கார், அந்த மாதிரி கிடையாது. நம்மளும் பாயிண்ட்டு தான், பாபாவும் பாயிண்ட்டு தான். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்றார். பாபா கூறுகின்றார், எனது சரியான ரூபம் புள்ளி. எனவே நான் யார், எப்படி இருக்கின்றேன், இதனை நினைவு செய்யவும். அவங்க சொல்கிறாங்க பரமாத்மா பிரம்ம தத்துவம் அப்படின்ட்டு. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், பரமாத்மா ஒரு சின்ன புள்ளியாக இருக்கார் அப்படின்ட்டு. இப்போ அவங்களுக்கும் நம்மளுக்கும் எவ்வளோ இரவு பகலுக்குமான வேறுபாடு இருக்குது அப்படின்றார். இது வந்து நாம சொல்லலை, பாபா நமக்கு சொன்ன ஞானத்தை நாம் அவங்கக்கிட்ட சொல்கிறோம். இது பரமாத்மாவே சொன்ன ஞானம், அது அவங்க மனிதர்களால் உருவாக்குற ஞானம். அதனால தான் இரவு பகல் வித்தியாசமாகுது.
நான் பரமாத்மா, மேலான உலகில் இருப்பவன் என்று பாபா இந்த பிரம்மா வாய் மூலமாக கூறிக்கொண்டு இருக்கிறார். நீங்கள் கூட மேலான உலகத்தில் இருக்கின்றீர்கள். ஆனால் பிறப்பு இறப்பில் வருகின்றீர்கள். நான் வருவது இல்லை. நீங்கள் இப்பொழுது எண்பத்தி நான்கு ஜென்மத்தை பற்றி கூட புரிந்து கொண்டீர்கள். பாபாவினுடைய பார்ட் என்ன என்பதையும் புரிந்து கொண்டீர்கள். ஆத்மா சிறிது பெரிதாவது இல்லை. மற்றபடி இரும்பு யுகத்தில் வருவதால் அழுக்காகி விடுகிறது. இவ்வளவு சின்னஞ்சிறிய ஆத்மாவுக்குள் முழு ஞானமும் இருக்கின்றது. பாபாவும் கூட சிறிய புள்ளி. ஆனால் அவரை பரம் ஆத்மா என்று சொல்லப்படுகின்றது. ஏன்னா எல்லா ஆத்மாக்களையும் விட உயர்ந்தவர் அவர். உயர்ந்ததிலும் உயர்ந்த இடமான அந்த பரந்தாமத்தில் வசிப்பவர். அதனால்தான் அவர் பரமாத்மான்னு சொல்லப்படுது. அவர் ஞானக்கடல் வந்து உங்களுக்கு புரிய வைக்கின்றார். இந்த நேரம் நீங்கள் எதை படிக்கின்றீர்களோ இதனை கல்பத்திற்கு முன்பு கூட படித்து இருக்கின்றீர்கள். இதன் மூலம் நீங்கள் தேவதையாகி இருக்கின்றீர்கள். பாபா சொல்றாங்க, நீங்க மாயாஜித் ஜெகஜித் ஆகணும். ஜெகஜித் அப்படின்னா உலகை வென்றவர், மாயாஜித்னா மாயை வென்றவர். ஜெகஜித் என்று மகாராஜா மகாராணியைத்தான் சொல்லப்படுகின்றது. பிரஜைகளை சொல்ல முடியுமா என்ன? இப்பொழுது தெய்வீக சொர்க்கத்தின் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. தனக்காக எதனை செய்கின்றீர்களோ அதன்படி பலனை அடைவீர்கள். எந்த அளவு நீங்கள் தூய்மையாகி மற்றவங்களையும் தூய்மையாக்குறீங்களோ, அதிகமாக ஞான தானம் செய்கிறீங்களோ, அந்த அளவுக்கு அதிகமான பலன் கிடைக்குன்றார். இந்த உலகத்தில் ஸ்தூல தானம் செய்பவர்களுக்கு கூட பெயர் வெளிப்படுது, அதற்கான பலன் அடுத்த பிறவியில் கிடைக்குது அல்ப காலத்துக்கு. ஆனால் நீங்கள் இங்கே செய்யக்கூடியது இருபத்தி ஒரு ஜென்மத்திற்கான விஷயம் அப்படின்றார் பாபா. பாவனமான உலகிற்கு எஜமானன் ஆக வேண்டும். யார் பாவனமாக இருந்தார்களோ அவர்களே மீண்டும் ஆகின்றார்கள். பாபா வந்து குழந்தைகளுக்கு அன்பு தருகின்றார், சாட்சாத்காரம் சேவிக்கின்றார். பக்தி செய்யாமலேயே சாட்சாத்காரம் கிடைக்கின்றது. ஏன்னா இங்கே ஸ்டார்டிங்கில் ஓம் மண்டலில் வந்த புதுசில் எல்லாருக்குமே வந்து உட்காருவாங்க, ஓம் துணி சொல்லுவாங்க, உடனே அவங்க டிரான்ஸில் போயிடுவாங்க. இப்படி தான் காட்சி தான் ஃபஸ்ட்டு கிடச்சிது. அப்போல்லாம் நாம் இப்போ படிக்கிற மாதிரி ஞானம்லாம் கிடையாது. அதான் சொல்கிறாங்க பாபா, நீங்கள் பக்தியில் என்ன செய்யாமலே எதுவுமே அந்த மாதிரி முயற்சி செய்யாமலே வந்தவுடனே உங்களுக்கு சாட்சாத்காரம் காட்சி தானே கிடைக்கிது அப்படின்றார். ஏன்னா இறைவன் நம்முடைய நண்பனாக ஆகிட்டார் இல்லையா? எவ்வளவு சாட்சாத்காரம் கிடைத்தது. பிறகு ஜாது மந்திரம் என்று நினைத்து தொல்லை கொடுக்க ஆரம்பித்தார்கள். அந்த அளவுக்கு ஆரம்பத்தில் யக்ஞ ஸ்டார்டிங்கில் அவ்வளோ இடர்பாடுகளும் ஏற்பட்டுச்சு. ஆகையால பாபா அதை ஸ்டாப்பும் பண்ணிட்டாரு. பிறகு கடைசியில் நீங்கள் காட்சிகளை பார்ப்பீர்கள். அப்படி ஸ்டார்டிங்கில் பாபா காட்டினாரோ அதே போல் லாஸ்ட்லேயே காட்டுவார். ஆரம்ப காலத்தில் எவ்வளவு மஜாவாக இருந்தது. ஆனால் அதை பார்த்து கூட நிறைய பேர் பாபா விட்டு போயிட்டாங்க.
ஏன்னா செங்கல் சூளையில் சில கல் வந்து நல்லா பக்குவமாக வெந்திருக்கும், சில வேகாமல் இருந்துடும், சில உடஞ்சிரும். அதே போல் தான் இங்கேயும் அப்படின்றார் பாபா. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகுகாலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாய் தந்தையாகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், தன்னுடைய உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்க கருணை உள்ளம் உடையவராகி கற்று பிறருக்கு கற்பிக்க வேண்டும். ஒருபோதும் எந்த பழக்கத்திற்கும் வசமாகி தன்னுடைய பதிவேட்டை குறையுள்ளதாக்கி விடாதீர்கள். இரண்டாவது பாயிண்ட், மனிதனிலிருந்து தேவதை ஆவதற்கு முக்கியமானது தூய்மை. எனவே ஒருபோதும் பதித்தமாகி தன்னுடைய புத்தியை அழுக்காக்கி விடாதீர்கள். மனதை உறுத்துவது போன்று வருத்தப்படுவது போன்று எந்த காரியமும் செய்ய வேண்டாம். பாபா வரதானம் தராங்க. விதை வடிவ ஸ்திதி மூலம் முழு உலகிற்கும் ஒளி என்ற தண்ணீர் கொடுக்கக்கூடிய கல்யாணக்காரி ஆகுக. விதை வடிவ ஸ்திதி மூலமா முழு உலகத்திற்குமே ஒளி என்னும் தண்ணீரை கொடுக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடியவராக ஆகுங்க அப்படின்னு பாபா இன்னைக்கு வரம் தராங்க. விளக்கம்: விதை வடிவ ஸ்திதி அனைத்திலும் சக்திசாலி ஸ்திதி ஆகும். இந்த ஸ்திதி தான் லைட் ஹவுஸின் காரியத்தை செய்கின்றது. இதன் மூலம் முழு உலகத்திலும் ஒளியை பரப்புவதற்கு நிமித்தமாகின்றீர்கள். எப்படி விதை மூலமாக தானாகவே முழு விருட்சத்திற்கும் தண்ணீர் கிடைத்து விடுகிறதோ, அதுபோல் எப்போது விதை வடிவ ஸ்திதியில் நிலைத்து இருக்கின்றீர்களோ அப்போது உலகிற்கு ஒளி என்கின்ற தண்ணீர் கிடைக்கின்றது. ஆனால் முழு உலகிற்கும் உங்கள் ஒளியை பரப்புவதற்கு விஸ்வ கல்யாணக்காரி என்ற ஸ்டேஜ் இருக்க வேண்டும். அதாவது உலகிற்கு நன்மை செய்யக்கூடியவன் அப்படின்ற அந்த நினைவு எப்பவுமே இருக்கணும். இதற்காக லைட் ஹவுஸ் ஆகுங்கள், பல்பாக ஆகக்கூடாது. ஒவ்வொரு சங்கல்பத்திலும் ஸ்மிருதி இருக்க வேண்டும். அதாவது முழு உலகிற்கும் நன்மை நடைபெறட்டும். ஒவ்வொரு எண்ணத்திலுமே இந்த நினைவு இருக்கணும் சார். முழு உலகத்திற்கும் நன்மை நடக்கணும் அப்படின்ற இந்த நினைவு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றார். ஸ்லோகன்: அட்ஜஸ்ட் ஆவதற்கான சக்தி என்பது ஆபத்தான சமயத்தில் பாஸ்வித்தானர் ஆக்கிவிடும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா அப்போ ஈஸியாக அந்த சூழ்நிலையை நம்ம கடந்து பாஸ் ஆகி வந்துடலாம் சார். இன்றைய அவ்யக்த இஷாரா: பரமாத்மாவை வெளிப்படுத்துவதற்கான ஆதாரம் சத்தியத்தா, அதாவது உண்மையாகும். சத்தியத்தாவின் மூலம்தான் வெளிப்படுத்துதல் நடைபெறும். ஒன்று, தனது ஸ்திதியின் சத்தியத்தா. இரண்டாவது, சேவையின் சத்தியத்தா.
சத்தியத்தாவுக்கான ஆதாரம் தூய்மை மற்றும் பயமற்ற தன்மை. இந்த இரண்டு தாரணைகளின் ஆதாரத்தில் சத்தியத்தா மூலம் பரமாத்மா பிரத்யக்ஷத்தாவுக்கு நிமித்தமாகுங்கள். இப்போ நம்ம சத்தியத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னா அங்கே தூய்மை இருக்கணும், அதே போல் பயமற்ற தன்மை இருக்கணும். இது ரெண்டுத்தினுடைய ஆதாரத்தில் தான் பரமாத்மாவினுடைய வெளிப்பாடுன்னு ஏற்படும் நம்ம மூலியமா, அதுக்கு நம்ம நிமித்தமாகவும் ஆக முடியுன்றார். எந்த விதமான தூய்மையற்ற தன்மை, அதாவது சிறிதும் உண்மை தூய்மை இவற்றின் குறைவு இருக்குமானால் காரியத்தின் சித்தி நடைபெற முடியாது. அங்கே கொஞ்சம் கூட உண்மை குறைவாக இருந்தது, இப்போ தூய்மையில் குறைவு இருந்தது அப்படின்னா அப்போ அங்கே நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தில் வெற்றி என்பது நடைபெற முடியாது அப்படின்றார். நல்லது. ஓம் சாந்தி.